ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் சின்ன குழந்தைங்க இருந்தாலே ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்பாங்க. அதுக்கு நம்ம ஹெல்த்தியாக என்ன மாதிரி செய்யலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உளுந்தை வந்து வச்சு நம்ம வந்து ஒரு ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம உளுந்தை வந்து நல்லா நான் வந்து ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு எடுத்து நல்லா ஒரு பவுலில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன் 2-3 தடவை. இதை வந்து நல்லா ஒரு 1 ஹவர் ஊற வச்சு எடுத்துக்கலாம். நம்ம ரொம்ப சிம்பிளாக இந்த டிஷ்ஷை நம்ம செஞ்சிடலாம். ஆனால் குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா உளுந்து ஊறின உடனே இது ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த உளுந்தை போட்டுட்டு ஒரே ஒரு திருப்பு மட்டும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரையாக ஃபுல்லாக வந்து அரைஞ்சிடக்கூடாது. சும்மா வந்து ஒரு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. 1 2 அரைச்சி அதோட நம்ம வந்து இந்த 1 2 அரைச்சதுக்கப்புறமா நம்ம ஒரு சில பொருட்களை சேர்த்துக்கலாம். அப்போ தான் அதோடைய டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். இந்த உளுந்தோட நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காய் துருவி எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து உங்களுக்கு தேங்காய் வந்து நிறையா பிடிக்கும்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும் போடும்போது. அதோட ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு 2 ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு ஃபைன் ரொம்ப பேஸ்ட்டாக இல்லாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதோடு நம்ம இந்த மாவு வந்து ஒட்டாமல் இருக்கணுங்கிறதுக்காக நான் வந்து இன்றைக்கி அரிசி மாவு தான் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் இப்போ நம்ம இனிப்புக்காக நான் ஒரு டம்ளர் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துறேன். 1.5 டம்ளர் அளவுக்கு நான் உளுந்து எடுத்திருந்ததுனால இது ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கிட்டோம்னா அந்த ஸ்வீட் எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்து எடுத்துக்கோங்க. நல்லா சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இப்போ இதை நம்ம வந்து ஒரு தனியாக வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் நல்லா வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க தாராளமாக. அப்போ இதில் பொரித்து எடுக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்த உடனே ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து எடுத்து மாவு பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து போண்டா மாதிரி போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் ஒரு வடை மாதிரி கூட தட்டி போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி சும்மா குட்டீஸுக்காக தானே அப்படின்னு சின்ன சின்னதாக கிள்ளி போட்டுக்கலான்ட்டு போண்டா மாதிரி போட்டிருக்கேன். இது அவ்வளோதாங்க. நமக்கு சிம்பிளாக இதை வந்து நல்லா வெந்து வர வரையும் வெயிட் பண்ணுங்கள். அந்த நல்லா வெந்த உடனே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 தடவை திருப்பி விட்டு இதை நல்லா ரொம்ப கிறிஸ்பியாகவும் இல்லாமல் ரொம்ப மெதுவாகவும் இல்லாமல் நல்லா அந்த பொன்னிறமாக ஆன உடனே திருப்பி எடுத்துடலாங்க. ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு இது ரொம்ப சிம்பிளாக சீக்கிரமாகவும் செஞ்சிடலாங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷும் கூட இது. நல்லா இந்த தேங்காய்லாம் நம்ம துருவி போடுறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இனிப்பு எந்த அளவுக்கு நீங்கள் சாப்பிடுவீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. ரொம்ப சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு டிஷ்ஷு தான் இது. நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.